வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. India versus Pakistan ஃபைனல்ஸில் இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் நம்ம கனவு நடக்கலையே. இப்போ இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் ஃபைனல்ஸில் மோத போகிறாங்க. இதை சார்ந்து பல நாடுகளை சேர்ந்தவங்க கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட பலவீனம் பற்றியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். T20 world cup கிரிக்கெட்டோட செமிஃபைனல் மேட்ச்சில் நாம் தோற்று வெளியே வந்ததுக்கப்புறமா பல லெஜெண்ட்ஸும் பல விதமான கருத்துக்களையும் புதிய புதிய ஐடியாஸையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில வீரர்களை நல்லா போட்டு செய்கிற வேலையும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கட்டமாக நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர், அதுவும் நம்ம ஓடிஐயில் வேர்ல்டு கப்பை லிஃப்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஃபைனல் மேட்ச்சில் அதில் முதுகெலும்பாக இருந்து இவர் ஸ்டாண்ட் பண்ணதுனால தான் அந்த கோப்பை நம்மளால் ஜெயிக்க முடிஞ்சது. என்னதான் தோனி அவர்கள் சார்ந்த பெருமைகள் போனாலும் அதில் மேஜர் கான்ட்ரிபியூஷனாக இவர் தான் இருந்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட ஒருத்தர் தான் கௌதம் Gambhir. இப்போ முழு நேர அரசியல்வாதியாக அவர் மாறினாலும் கூட இந்த செமிஃபைனல் மேட்ச்சில் இந்தியா தோத்துச்சு பார்த்தீங்களா, அதை சார்ந்து ரெண்டு பிளேயர்ஸோட சாதனைகளை அப்படியே மறைமுகமாக விமர்சிக்கிற மாதிரி போயிட்டு தோனி அவர்களை மாசா கொஞ்சம் கெத்தாக காட்டுற மாதிரி பேசியிருக்காரு Gambhir. அப்படி என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இங்கே வந்து ரோஹித்தை மாதிரியே டபுள் செஞ்சுரி அடிக்க முடியும், இதே போல் யாராவது வந்து கோலி மாதிரியே அதிகப்படியான சதங்களையும் அடிக்க முடியும். அதாவது கோலி ரோஹித்தை கூட இங்கே யாராலையும் பீட் பண்ண முடியும். ஆனால் எந்த ஒரு கேப்டனும் 3 ICC டிராஃபியை அடிப்பாங்கன்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை, நினைக்கவும் மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நபர் வேற யாரும் இல்லை, மகேந்திர சிங் தோனி. T20 world கப்பாக இருக்கட்டும், ஆரம்பித்த மொதல் எடிஷன்லேயே நம்ம தான் அடித்தோம். அதுக்கப்புறமா ஓடிஐயா இருக்கட்டும், இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான உலகக்கோப்பை தொடர் அதையும் நம்ம அடித்தோம் தோனி அவர்கள் தலைமையில். அல்டிமேட்டா சாம்பியன்ஸ் டிராஃபி. இப்படி ஐசிசியோட 3 மிகப்பெரிய கோப்பைகளை வென்ற ஒரே கேப்டன் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான். ஸோ அவர் இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படின்றத தான் Gambhir இங்கே சொல்லியிருக்காருங்க. இவர் சொல்லியிருக்க இந்த விஷயம் செமிஃபைனல் நம்ம தோத்தம் பார்த்தீங்களா, இது சார்ந்து நம்மளை பயங்கரமாக சிந்திக்க வைக்குது. ஏன்னா 11 பேரில் ஒருத்தர் 2 பேர் மட்டும் நல்லா ஷைன் பண்ணா ஒரு மேட்சை ஜெயிக்க முடியாது. கேப்டன்சி அந்தளவு பர்ஃபெக்டாக இருக்கணும். விராட் கோலி அவர்கள் இதுக்கு முன்னாடி கேப்டனாக இருந்திருக்காரு, இப்போ ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க 2 பேர் தான் எல்லாமே ஆல்டைம் லெஜெண்டர் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்களோட ரசிகர்கள். ஆனால் உண்மையிலேயே கோட் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல தோனி மட்டும்தான். தோனி கேப்டனாக இருக்கும் போதே நம்ம நிறைய அடி வாங்கியிருக்கோம், இல்லைன்னா சொல்ல. ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ மோசமான அடிலாம் நம்ம பெருசாக எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ வாங்கியிருக்கோம் பாருங்க செமிஃபைனலில் ஒரு விக்கெட்டு கூட வீழ்த்த முடியாமல் தோற்று வந்திருக்கோம் பார்த்தீங்களா அந்த அடி. இதனால இந்திய ரசிகர்களே பயங்கரமாக விமர்சனங்களை முன்மொழிஞ்சிட்டு இருக்காங்க இந்திய வீரர்களுக்கு எதிராக. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் இருக்கார்ல, அவர் நம்ம பிசிசிஐயை டைரக்டா சாடியிருக்காரு. சும்மா மறைமுகமாக சொல்ற மாதிரிலாம் பேசலைங்க, டைரக்டா சாடியிருக்காரு.
இந்த ODI world cup இருக்குல்ல, தோனி அவர்கள் தலைமையில் நம்ம அடிச்சோம் பாருங்க, அந்த வேர்ல்ட் கப்புக்கு பிற்பாடு இந்தியா ஒன்றுமே பண்ணலன்றார் நம்ம இந்திய அணி. யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. காலாவதியான பழைய முறையில் இந்திய அணியினர் ஆடிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாரு. அதாவது நம்மளோட ஆட்ட நுணுக்கங்களை எதுவுமே பெருசாக சேஞ்சே கொண்டு வரலையா, பழைய கதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோன்றாப்புல. இந்த ஒயிட் பால் கிரிக்கெட் வரலாற்றுலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக மோசமான அணி இந்திய அணின்னு பயங்கரமாக சாடி இருக்காரு. ஆக்சுவலாக இந்த விமர்சனம் பல பேரை முன் வச்சாங்க செமிஃபைனல் நம்ம தோத்ததுமே. ஏன்னா சின்ன சின்ன அணிகள் கூட இங்கிலாந்து அணியை பீட் பண்ணியிருக்கு, இங்கிலாந்து அணியோட விக்கெட்டுகளை தொடர்ந்து வீழ்த்தி இருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய இமாலய அணியாக கருதப்படுது இந்திய அணி, இந்த இங்கிலாந்து பேட்டர்ஸ்ல ஒருத்தரை கூட விக்கெட் எடுக்க முடியலன்னா அப்போ சின்ன அணிகளே எவ்வளோ பரவாயில்ல. ஸோ ஒயிட் பால் கிரிக்கெட் வரலாற்றிலேயே மோசமான அணி இந்திய அணின்னு கடுமையாக சாடியிருக்காரு. சிறந்த வீரர்கள் பின்னாடி BCCI ஒளிஞ்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? இதில் உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, இதை நேரடியாக சொல்கிற நேரம் வந்தாச்சுன்னு அவரே சொல்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி BCCI சார்ந்த யாருன்னா விமர்சிக்கிறாங்கன்னா மறைமுகமாக சுற்றிக்கிட்டு வருவாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஃபார் the first time டைரெக்டாக போட்டு அடிச்சிருக்காப்புல. ஆனால் இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்திய ரசிகர்கள் நாமளே சிந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தை வேண்டாம். அடுத்தபடியாக மேத்யூ ஹேடன். ஹேடன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட்டுங்க நிறைய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு. அதுவும் நான் ஊடகத்துக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி இவரை இன்டர்வியூ பண்ணியிருந்தேன் ஹேடன் அவர்களை சென்னைக்கு வந்து ஒரு ஈவெண்ட்டில். நல்லா நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி அவ்வளோ பெருசாக இருப்பார். இவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் பீப்புள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் நின்று பொறுமையாக பதில் சொல்லிட்டு போவாப்புல. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். 15 நிமிஷத்தில் ஒரு கொஷனை கூட ஸ்கிப் பண்ணவே இல்லை. கான்ட்ரவர்சியாக ஒரு சில கொஸ்டின் கேட்டோம், பதில் சொல்லிக்கிட்டே இருந்தார். குறிப்பாக ரிக்கி பாண்டிங், MS Dhoni ரெண்டு பேர்ல யார் சிறந்த கேப்டன் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு அந்த மனுஷன் ஓப்பனாக பதில் சொன்னாருங்க. இவர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் பெஸ்ட்டாக இருக்காரு, அவர் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் பெஸ்ட்டாக இருக்காருன்னு ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ நேரடியில் அனுபவம் பார்த்தீங்கன்னா ஹேடன் கூட இது இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், களத்தில் மட்டும் இல்லை வெளியே வந்தீங்கன்னாலும் தங்கமான மனுஷன். அப்பேற்பட்ட மேத்யூ ஹேடன் நாம் இந்த செமிஃபைனலில் தோத்தம் பார்த்தீங்களா, அது சம்மந்தமாக ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காப்புல. அதுவும் கண்டிப்பாக இந்திய அணி இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சு ஆராய்ஞ்சு பேசலாம், அவ்வளோ பெரிய கருத்து தான் இது. நம்ம டீமோட பலவீனம் எதுன்னு கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய அணியில் லெக் ஸ்பின்னரும் கிடையாது, 6வது பவுலரும் கிடையாதுன்றாரு. கரெக்டு. செமிஃபைனலில் நாம் இந்த தலைவலியை ஃபேஸ் பண்ணோம். பாகிஸ்தான் அணியில் 7வது பவுலர் வரைக்கும் இருக்கிறதா சொல்றாரு. இதுவும் கரெக்டு. அந்த டீமோட ஸ்குவாட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக பவுலர்ஸ் வருவாங்க, பேட்டர்ஸே பவுல் பண்ணுவாங்க. அதனால தான் 7வது பந்து வீச்சாளர் வரைக்கும் இருக்காங்கன்ற விஷயத்த இவர் உறுதிப்படுத்துறாப்புல. இதுக்கு உதாரணத்துக்கு பாகிஸ்தான் அணியோட 7th bowler Iftikhar பேட்டிங்லேயே வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்றாரு, பவுலிங்கும் சூப்பராக பண்றாப்புல. இதுதான் T20 போட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம்னு சொல்றாருங்க. கரெக்ட். அதுதான் பாகிஸ்தான் அணியில நல்லா இருக்கு. ஸோ அதனால தான் நாங்கள் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்திருக்கோம். இந்தியா செமிஃபைனலில் தோத்ததுக்கு பிரதான காரணமே இந்த 2 குறைகள், லெக் ஸ்பின்னர் கிடையாது, 6th bowler கிடையாது. ஆக்சுவலாக மேத்யூ ஹேடன் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியோட பிதாமகனே அவர் தான். அவரோட வழிகாட்டல் பேரில் தான் அந்த அணி ஒட்டுமொத்தமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் அவர் இந்த விஷயத்தை தார்மீகமாக பொறுப்பெடுத்தே பேசுறாப்புல. இந்தியாவுக்கு இதெல்லாம் தப்பு இருக்கு, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனல் போயிருக்குன்னு. சரி, ஓகே விடுங்க. அடுத்து நம்ம டேனிஷ் கனேரியா, பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வீரர். நிறைய சர்ச்சைகள், ஃபீல்டில் சர்ச்சைகள் வரும். நிறைய வீரர்களை முறைக்கிறது, ஸ்லெட்ஜ் பண்ணுறது, அவங்க கிட்ட மைண்ட் கேம் ப்ளே பண்ணுறது, இதெல்லாம் பண்ணியிருக்காப்புல டேனிஷ் கனேரியா. இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, இந்த செமிஃபைனல் மேட்ச்ல இந்தியா சரியா சோபிக்கலப்பா அப்படின்றாரு. அதுலயும் புவனேஸ்வர் குமார் ரொம்ப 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 மோசமான ஒரு பவுலிங்கை தான் அந்த மேட்ச்ல நிகழ்த்தியிருக்கிறதா ஓப்பனாக அடிச்சிருக்காரு. ஏன்னா இங்கே இந்திய ரசிகர்கள் பல பேரும் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, புவனேஸ்வர் குமாரை உடனடியாக அணிலிருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு விமர்சனத்தை இன்னும் ஆழப்படுத்துற மாதிரி தான் கனேரியாவோட இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அண்ட் அஸ்வின் அவர்கள் சார்ந்து சொல்லியிருக்காரு ஒரு சில விஷயங்கள். இது ஆக்சுவலாக ஆஷனாவோட ரசிகர்களுக்கு எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். அஸ்வின் அவர்கள் டெஸ்ட் போட்டியில மட்டும்தான் விளையாடணும்னு சொல்றாருங்க. அதோட நடக்காததை சொல்லலை. விராட் கோலி கேப்டனா இருக்கப்ப அவர் டெஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் அஸ்வினை பயன்படுத்துவார். அதிகப்படியான லிமிடெட் ஓவர் மேட்ச்ல அஸ்வினை கொண்டு வரவே மாட்டாரு. ஸோ கோலி கரெக்டாக கேப்டன்சி அந்த டைம்ல பண்ணிருக்கிறதா இவர் சொல்ற விஷயம் சார்ந்து நம்ம எடுத்துக்க முடியுது. ஆஃப் ஸ்பின் இருக்குல்ல, ஆஃப் ஸ்பின் அதை செய்யாதவரை எல்லாருமே ஆஃப் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி களமிறக்கி விட்டுறீங்க அப்படின்றாரு. எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு பார்த்தீங்களா? அதுவும் அவர் சொல்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட ரிசல்ட்டும் இருக்கு, அதுவும் மறுக்க முடியாது. ஏன்னா 6 போட்டிகள் அஸ்வின் அவர்கள் களமிறங்கினாரா, அதில் 6 விக்கெட்டுகளை மட்டும் தான் எடுத்திருந்தார். அடுத்தபடியா நம்ம சிஎஸ்கேவோட பிதாமகன் இருக்கார்ல ஸ்டீஃபன் ஃபிளமிங், அவரும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இவர் ஆக்சுவலா நியூசிலாந்து கிரிக்கெட் அணியோட மிக பிரதான ஜாம்பவனா திகழ்ந்தவர். அப்பேற்பட்ட ஃபிளமிங் என்ன சொல்றாப்ல, இந்த ஃபாரின் T20 leaks இருக்குல்ல, இதுக்கு ஆதரவா பேசியிருக்காரு. இந்திய வீரர்களை அந்த ஃபாரின் T20 லீக்ஸ்ல விளையாடுறதுக்கு அனுமதிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. வெளிநாட்டு தொடர்களில் இந்திய வீரர்களை அனுமதிச்சோம் அப்படின்னா அவங்க அங்கே போயிட்டு அந்த மைதானத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட கற்றுப்பாங்க. இந்த செமிஃபைனல் மேட்ச்ல ஹேல்ஸ் அடி அடின்னு அடிச்சு உரிச்சார் பாருங்க, நல்லா ஹால்ஸ் மிட்டாய் மாதிரி இந்திய அணியை தூக்கி வாயில போட்டு போயிட்டேன்றார்ல ஹேல்ஸ். ஸோ இவரோட அனுபவம் இங்கிலாந்துக்கு உதவுனது காரணமே அவர் இந்த ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸ்ல அந்த உள்ளூர் போட்டியில விளையாண்டது மட்டும்தான். பல மைதானங்கள்ல ஆடிய அனுபவம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஓவர்சீஸ் சீரீஸ்ல நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் கரெக்டாக சோபிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி BCCI பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டிராவிட் அவர்கள் முன்னாடி ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தார், இது போல் ஃபாரின் T20 leaks அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நம்ம டீமுக்கு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கு. வெஸ்ட் இண்டீஸ் டீம் அது போல தான் பண்ணாங்க, கடைசியில் என்னாச்சு, அவங்க நிலைமை நம்மளுக்கு வேணுமா அப்படின்னு சொன்னாப்ல. ஸோ டிராவிட் அவர்கள் எடுத்திருக்க ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஃபாரின் T20 leaks வேணான்றது. ஆனால் இங்கே ஃப்ளமிங் சொல்றது வேணுன்ற மாதிரி சொல்றாப்ல. இவர் மட்டும் சொல்லலைங்க, நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் ஜாம்பவான் அனில் கும்ப்ளே இருக்கார்ல, அவரே இதை ஆமோதிக்கிறாரு. நம்ம பிளேயர்ஸை அங்கே விளையாட விடுங்கப்பா, ஃபாரின் T20 லீக்ஸ்க்கு அமுச்சு விடுங்கப்பா, அங்கே உங்களோட ஸ்டஃப் இன்னும் கொஞ்சம் ஏற்றிட்டு வரட்டும் அப்படின்னு கும்ப்ளே சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. பார்க்கலாம் BCCI என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், BCCI allow பண்ண மாட்டாங்கன்னா என்ன இது போல் நம்ம பிளேயர்ஸ் அங்கே போய் ஆடுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலோ பண்ணுறாங்க. பட் ஆனால் ஒரு நிபந்தனை கூடயே இருக்கு. அப்படி ஒரு இந்தியன் பிளேயர் இங்கேருந்து வெளியே போயிட்டு ஒரு ஓவர்சீஸ் சீரீஸில் விளையாடணும் அப்படின்னா அவங்க எல்லா விதமான கிரிக்கெட் போட்டிகள்லேருந்து ஓய்வு பெற்றிருக்கணும். நான் எல்லா விதமான சொல்றது IPL உட்பட. இப்படி எல்லாத்துல ரிட்டையர்மெண்ட்டை ஒரு பிளேயர் அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அவர் வெளிநாடுகளில் நடக்கிற சீரீஸில் போய் கலந்துக்க முடியும். எப்பேற்பட்ட செக்கு பார்த்தீங்களா? ஸோ இதனால தான் நம்ம பிளேயர்ஸால் இப்போ வரைக்கும் ஓவர்சீஸில் போய் விளையாட முடியல. IPLக்கு பிறகு T20 world cup இருக்குல்லங்க, இது இந்தியா ஜெயிச்சதே இல்லை அப்படின்ட்டு பாகிஸ்தான் அணியோட முன்னாள் ஜாம்பவான் வாசிம் அக்ரம் சொல்லியிருக்காரு. வாசிம் அக்ரம்னா இந்த பாகிஸ்தான் வேர்ல்டு கப் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவர். அந்த குறிப்பிட்ட ஃபைனல்ஸில் மேன் ஆஃப் the மேட்சே இவர் தான். அப்பேற்பட்ட லெஜெண்ட் தான் இந்த விஷயத்த சொல்றாரு. ஆனால் இதை நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா T20 world cup எப்போ ஆரம்பிச்சது? 2007. IPL எப்போ ஆரம்பிச்சது? 2008. நம்ம T20 world cup அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் IPL அடுத்த வருஷமா ஆரம்பிச்சுதா, அதுக்கப்புறம் ஃபுல்லாக IPL concentrate பண்ணிட்டு இருக்கோம். வேர்ல்டு கப் எங்கே வந்துச்சு T20ல? ஸோ வசீம் அக்ரம் இங்கே குற்றம் சாட்டுறது IPL நடந்துகிட்டு இருக்கல, அதை சார்ந்து தான். உங்களுக்கு டவுட்டே வேண்டாம் மக்களே, அதை சார்ந்து தான் சொல்கிறாப்புல. இதை நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். அடுத்தபடியா சுனில் கவாஸ்கர் இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் அரசியல்லே பேசுபொருளாக மாறிட்டு இருக்குது. நம்ம Babar Azam இருக்கார்ல, அவர் அடுத்து பாகிஸ்தானோட அதிபராக வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா எத்தனை பேரால் நம்ப முடியும்? பல பேர் சிரிப்பீங்க இதை கேட்டா. ஆனால் அதுக்கு ஒரு சில காரணங்களையும் சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, இந்த உலக கோப்பையை மட்டும் Babar Azam ஒருவேளை ஜெயிச்சு கொடுத்துறாரு அப்படின்னா 2048வது வருஷத்துல பாகிஸ்தானோட பிரதமரா அவர் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாரு. இதுக்கு அவர் யாரை மேற்கோள் காட்டுறாருன்னா இம்ரான் கான் அவர்களை. அதாவது இம்ரான் கான் அவர்களோட கேப்டன்சில பாகிஸ்தான் முத முறையா வேர்ல்டு கப் அடிச்சிருந்தாங்க. வேர்ல்டு கப் அந்த பாகிஸ்தான் டீம் அடிச்ச கரெக்டா 26 வருஷங்கள் கழிச்சு இம்ரான் கான் பாகிஸ்தானோட பிரதமர் ஆனார். அதே மாதிரி தான் இப்போ இவரை உவமைப்படுத்துறாப்புல. இம்ரான் கான் எந்த ஒரு சிறந்த பவுலரோ அதை விட ஒரு படி மேல ஒரு சிறந்த பேட்டர். அவர் கேப்டனா இருந்தாரு பாகிஸ்தானுக்கு, வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்தாரு. ஸோ இதையெல்லாம் சேர்த்து 26 வருஷங்கள் கழிச்சு அவர் இது போல பிரதமர் ஆனார். அதே மாதிரி குவாலிட்டிஸ் Babar Azam கிட்டே இருக்கு. அவர் பவுல் பண்ணல அப்படின்னாலும் ஒன் ஆஃப் the best பேட்டரா இருந்துகிட்டு இருக்காரு. உலக புகழ்பெற்ற பேட்டரா இருந்துகிட்டு இருக்காரு. அதே பாகிஸ்தான் அணி கேப்டனாவும் இருக்காரு. இவர் தலைமையில அணி மட்டும் கப் அடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. யாருக்கு தெரியும், 26 வருஷம் கழிச்சு Babar Azam கூட அந்த இருக்கைக்கு வரலான்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே. ஆக்சுவலாக இப்போ சுனில் கவாஸ்கர் மட்டும் இல்லை, நிறைய பேருமே 1992 வேர்ல்டு கப்பையும் 2022 வேர்ல்டு கப்பையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஸ்கிரிப்ட் மாதிரி நடந்துகிட்டு இருக்குப்பா, அந்த வேர்ல்டு கப்பில் என்னென்னலாம் நடந்துச்சோ அதெல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உண்மை இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஸ்கிரிப்டுன்னா சொல்ல முடியாது, பட் ஆனால் பாதிக்கு பாதி உண்மை இருக்க தான் செய்யுது. சுனில் கவாஸ்கர் சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அதை மையமாக வச்சும் ரசிகர்கள் இந்த சொல்லிக்கிட்டு இருக்காங்களே இந்த 1992 வேர்ல்டு கப்போடு கம்பேர் பண்ணிட்டு இதையும் மையமாக வச்சு உங்களுக்கு நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 1992 வேர்ல்டு கப்பில் என்னென்ன நடந்துச்சு, அது இப்போ எப்படி அப்படியே திரும்பிக்கிட்டு இருக்குன்றதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். இந்த 1992 வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா 9 அணிகள் பங்கேற்றுச்சு. இதில் 39 போட்டிகள் நடந்துச்சு. இந்த டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணது 2 நாடுகள், ஒன்று ஆஸ்திரேலியா, ஒன்று நியூசிலாந்து. ஸோ கனெக்ட் கிடச்சிருச்சா? ஆஸ்திரேலியா 2 ஹோஸ்ட்டில் அந்த நாடு ஒன்று. இப்போ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? ஆஸ்திரேலியா தான். இது ஒன்று. மற்ற அணிகளால் தான் பாகிஸ்தான் அரை இறுதிக்கு தகுதி பெற்றுச்சு. இப்போ நடக்கிறத பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, 1992லயே இப்படி தான் நடந்துச்சு. ஆக்சுவலாக செமிஃபைனலுக்குலாம் பாகிஸ்தான் போகிற வாய்ப்பே கிடையாது. அப்போ மற்ற அணிகள்லாம் ஜெயிச்சு தோற்று ஒன்றுன்னா புள்ளிகள் மாறும் பார்த்தீங்களா, அதன் அடிப்படையில் தான் பாகிஸ்தான் உள்ளே போச்சு. அதே மாதிரி தான் இப்போயும் நடந்துகிட்டு இருக்கு. செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா New Zealand versus Pakistan, England versus South Africa. இந்த வாட்டி செமிஃபைனலில் கிட்டத்தட்ட இப்படி தான் அமைஞ்சது. நியூசிலாந்தை பீட் பண்ணி தான் பாகிஸ்தான் ஃபைனலுக்கு போயிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஃபைனலுக்கு வந்த இன்னொரு அணி பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவை பீட் பண்ணிட்டு இங்கிலாந்து உள்ள வந்தாங்க. ஸோ இந்த வாட்டி ஃபைனலில் பாகிஸ்தான் வெர்சஸ் இங்கிலாந்து, இதே தான் போன வாட்டி நடந்துச்சு.
இந்த மேட்ச் நடந்த கிரவுண்ட் எது தெரியுமா? அதே சாட்சாத் மெல்பர்ன் கிரவுண்டு தான். இப்போ ஃபைனல்ஸ் நடக்க போதே அதுவும் மெல்பர்ன் கிரவுண்டு தான். அந்த ஃபைனல் மேட்ச் 1992 நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ மட்டுமே அந்த குறிப்பிட்ட மைதானத்துக்கு வந்த பார்வையாளர்கள் எண்ணிக்கை 87,182 பேர். அந்த டைம்லேயே இவ்வளோ மேசிவான க்ரௌடு. இதில் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 50 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட்டுகள் இழப்புக்கு 249 ரன்கள் எடுத்தாங்க. ஆனால் இங்கிலாந்து அணியால் சேஸ் பண்ண முடியல அவ்வளோ பெரிய டார்கெட்டை. அவங்க 49.2 ஓவர்களில் ஒட்டுமொத்த விக்கெட்டுகளையும் பறி கொடுத்து 227 ரன்களை மட்டும்தான் குவிக்க முடிஞ்சது. ஸோ இதனால பாகிஸ்தான் அணி 22 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. இது ஆக்சுவலாக பாகிஸ்தான் அணி வசப்படுத்தின முதல் வேர்ல்டு கப். இதுக்கு முன்னாடி அவங்க வேர்ல்டு கப் அடிச்சதே கிடையாது. ஃபார் the first time இவ்வளோ பெரிய பெருமை பாகிஸ்தான் அணி கிடைக்கிறதுக்கு காரணமே இந்த நபர் தான், இம்ரான் கான். இப்போ கூட பாகிஸ்தானில் இவரோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டுச்சு பாருங்க. இப்போ திரும்ப பிரதமரானன்ற ஆசையில் ஃபுல்லாக பேரணி போயிட்டு இருக்காரு, அதே இம்ரான் கான் அவர்கள் தான். அவர் இந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல மட்டுமே 110 பந்துகளில் 72 ரன்கள் குவிச்சாப்ல. இவரால் தான் பாகிஸ்தான் அணி இந்த அளவு ரன்னை சேர்த்து இருந்துச்சு. இந்த போட்டியில ஆட்ட நாயகன் விருதை வென்றது வேற யாரும் இல்ல, வசீம் அக்ரம். சம ஸ்பெல்லுங்க. 10 ஓவரில் 49 ரன்களை விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்ஸை கைப்பற்றினாரு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்த T20 world cup இந்த 2022 நடக்கிறதையும் 1992 நடந்த அந்த ODI world cup அதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக ஃபிளாஷ்பேக்கை பார்த்து முடிச்சாச்சா? இப்போ இந்த ஃபைனல்ஸ் நடக்க போதில் அதை பற்றி பேசலாம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம மெல்பர்ன் மைதானத்தில் ஃபைனல்ஸ். ஆக்சுவலாக போட்டி நடக்குமான்றதே கிட்டத்தட்ட டவுட் மாதிரி தான் இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து வெதரை ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் 95% மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மழை பெஞ்சு இந்த போட்டியே நின்றுச்சு அப்படின்னா ரிசர்வ் டேவையும் ICC fix பண்ணிட்டாங்க. அதாவது அடுத்த நாள் நவம்பர் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. ஸோ 13ஆம் தேதி மேட்ச் நடக்காம கைவிடப்பட்டுச்சுன்னா 14ஆம் தேதி இந்த மேட்ச் நடக்கும். ஆனால் ஒரு விதி உங்களுக்கு தெரியும் நம்புறேன். இந்த லீக் சுற்று நடந்துச்சு பார்த்தீங்களா, அதாவது சூப்பர் 12, அந்த டைம்ல மழை பெஞ்சு எதனா போட்டி பாதிக்கப்படுது அப்படின்னா அப்போ வந்து அம்பையர்ஸ் எதை வச்சு முடிவு பண்ணுவாங்கன்னா, ஒரு அணி 5 ஓவர்கள் ப்ளே பண்ணியிருக்கணும், மினிமம் 5 ஓவர்கள் ப்ளே பண்ணியிருக்கணும். அப்படி ப்ளே பண்ணி நடுவில் நடுவில் மழை வந்து போயிடுச்சுன்னா அதை வச்சு முடிவு பண்ணிடுவாங்க, இந்த டீம் ஜெயிச்சது இந்த டீம் தோத்துச்சுன்னு. ஸோ இது போல நடுவர்கள் ஒரு முடிவை அறிவிக்கிறதுக்கு பேசிக்காக 5 ஓவர்களை 2 அணிகளும் ஆடி இருக்கணும். இதுவே நாக் அவுட் சுற்று போட்டிகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது ஒரு மேட்ச் தோத்தாலே வெளியே போறோம்ல, இதை தான் நாக் அவுட் சுற்று போட்டிகள்னு சொல்லுவோம். இந்த செமிஃபைனல் ஃபைனல் இருக்குல்ல, இப்படி வச்சுக்கோங்க. இப்படி நாக் அவுட் போட்டி நடக்கிறப்ப மழை குறுக்கிடுது அப்படின்னா 2 அணிகளும் தலா 10 10 ஓவர்கள் ப்ளே பண்ணிருக்கணும். அப்படி 2 அணிகள்ல ஒரு அணி மட்டும் 10 ஓவர் ப்ளே பண்ணியிருந்தாலும் முடிவு அறிவிக்கப்படாது, 2 அணிகளும் ப்ளே பண்ணிருக்கணும். இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், சரிப்பா நீ சொல்ற மாதிரியே மழை அப்பப்போ வந்து வந்து போகுது, 2 அணிகளும் 10 10 ஓவர்ஸை ப்ளே பண்ணிடுச்சு, ஆனால் ப்ளே பண்ணி முடிச்ச அதே நேரம் மழை தொடர்ந்து அடிக்குது, போட்டி ரத்தாகுது, அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் முதல்ல சொன்னேன் ரிசர்வ் டேன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மேட்ச் நடக்கும். இப்போ இன்னொரு டவுட் வரும், சரி ராசா அடுத்த நாள் மழை வந்து மேட்ச் நடக்காம போயிடுச்சுன்னா அப்போ என்ன ஆகணும்? அங்கே தாங்க ஒரு கிளைமேக்ஸ். ஏன்னா இதுக்கப்புறம் போஸ்ட்போன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேரான சினாரியோ தான். ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேர்ல்ட் கப் இருக்குல்ல, அதோட வெற்றியாளராக 2 அணிகளையும் அறிவிச்சிருவாங்க. பாகிஸ்தானையும் அறிவிச்சிருவாங்க, இங்கிலாந்தையும் அறிவிச்சிருவாங்க. ஸோ பார்க்கலாம் வருண பகவான் அழையா விருந்தாலே உள்ள வராரா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ லிஸ்ட் உங்களுக்கு தெரியுது இல்லைங்க, இவங்க தான் இந்த டோர்னமெண்ட்ல பெஸ்ட்டாக ப்ளே பண்ணியிருக்கவங்க. இந்த பட்டியலில் பேட்டர்ஸாக இருக்காங்க, பவுலர்ஸாக இருக்காங்க. இது ஆக்சுவலாக ICC இப்போ வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளேயர் ஆஃப் the tournament அப்படின்னு சொல்லிட்டு யாரை மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க, உங்களோட விருப்பத்திற்குட்பட்ட வீரர் யாரு அப்படின்ற ஒரு போட்டி சார்ந்த ஷார்ட் லிஸ்ட் தான் இது. இதில் இந்தியர்கள் அதிகமாக ஓட்டு போட்டாலே தெரிஞ்ச ரிசல்ட் என்னன்ட்டு, ஒன்று விராத்தோல சூர்யாவை உள்ள வந்து ஜெயிச்சதான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஏன்னா வாக்குகள் அடிப்படையில் தான் இது யார் வின்னர்னு சொல்லி ஐசிசி அனௌன்ஸ் பண்ணோம். அப்பேற்பட்ட இந்த ஷார்ட் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா விராட் கோலி டாப்லேயே அவர் தான் இருக்காரு. அவரை தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் இருக்காருங்க. இந்த பட்டியலை இடம் பிடிச்சிருக்க ரெண்டே ரெண்டு இந்தியர்கள் அவங்க மட்டும்தான். இவங்களை தொடர்ந்து பாகிஸ்தான் அணியோட 2 வீரர்கள் ஷதப் கான் அண்ட் ஷஹீன் அஃப்ரீடி, அண்ட் இங்கிலாந்தை சேர்ந்த 3 வீரர்கள் இந்த நாட்டை சேர்ந்தது உள்ள அதிகமாக இருக்காங்க. Sam Curran, Jos Buttler, Alex Hales. ஆக்சுவலாக செமிஃபைனல் நம்ம வாங்கின அடிக்கு முக்கியமான காரணமே இந்த 2 பேர், பட்லரும் ஹேல்ஸும். மேபி இவங்களுக்கு கூட இந்தியர்கள் வாக்களிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்தபடியாக ஜிம்பாப்வேவோட சிக்கந்தர் ரஸா. அண்ட் இந்த பட்டியலை கடைசியாக பார்த்தீங்கன்னா வனிந்து ஹசரங்கா, ஸ்ரீலங்கா பிளேயர். இதில் மற்ற பிளேயர்ஸ்லாம் விட்டுருங்க, ஜிம்பாப்வே டீம்ல ஒருத்தர் வந்திருக்காரு பார்த்தீங்களா, கிரேட்டுங்க. ஏன்னா ஜிம்பாப்வே நம்ம இப்போதான் எப்படி பார்த்துட்டு இருக்கோம் கவலைக்கிடமா. ஆனால் ஒரு காலத்தில் ஜிம்பாப்வே அவ்வளோ வெயிட்டான ஒரு அணி. அந்த அணி இப்போ எப்படியா இருக்கு. இப்போ இந்திய ரசிகர்களுக்கு என்ன பயம்னா, செமிஃபைனல் அந்த அடி வாங்கிட்டோம்னா நம்ம இதுக்கப்புறம் அடுத்த ஜிம்பாப்வேவா ஒரு 10-15 வருஷத்துல நம்மளும் இருந்துட்டா இந்த பயம் எப்போ எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கிரிக்கெட் ரசிகர்களே, உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் இந்த பட்டியலில் இருக்காரு, அவரை பிளேயர் ஆஃப் the டோர்னமெண்ட்டை ஐசிசி அறிவிக்கணும் அப்படின்னா ஐசிசியோட அதிகாரப்பூர்வ இணையதள பக்கம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு உங்களோட ஓட்டுகளை செலுத்துங்க. இந்த டோர்னமெண்ட்ல இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பிளேயரை அதிகப்படியாக மேட்ச்ல களமிறக்காம விட்டது தான் ரிஷப் பண்ட். ஏன்னா என்னதான் பொறுப்போடு விளையாடுறேன்னு சொல்லிட்டு மூத்த வீரர்களாக பட்டு பட்டுன்னு அவுட் ஆகிட்டு போனாலும் நம்ம சாகல்லாம் இருக்கார் பாருங்க, பவுலரு, யார் என்னாலும் ஜாலியாக கேஷுவலாக ஒரு பாட்டுன்னு ஒரு ஆட்டத்தை ஆட்டு போயிட்டே இருப்பாப்ல. அதே மாதிரி பேட்டர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இவரை சொல்லணும், ரிஷப் பண்ட்டை கேஷுவலாக வருவாப்ல, டென்ஷனே இல்லாமல் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாரு. நிறைய போட்டிகள் இது போல சோபிச்ச அனுபவமும் அவருக்கு இருக்கு. ஆனால் பண்ட்டை பெருசாக இந்த வாட்டி யூஸ் பண்ணவே இல்லை நம்ம டோர்னமெண்ட்ல, இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். இதை ரசிகர்கள் கிண்டல் பண்ற மாதிரி பிசிசிஐ தான் கிண்டல் பண்றாங்க, வேற யாரும் கிடையாது. ஒரு மீமை போட்டிருக்காங்க, இதுல உங்களுக்கு கேப்ஷன் நானே கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும். அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தேசிய கீதம் பாடுவாங்களே, அப்போ நம்ம இந்திய வீரர்கள் எல்லாம் அணிவகுத்து நிற்பாங்க. முன்னாடி சின்ன சின்ன பசங்கள்லாம் ஃபுல்லாக இருப்பாங்க. அதில் மற்றவங்களாம் ஓகேங்க, முன்னாடி இருக்க பசங்களையும் தாண்டி பின்னாடி இருக்க வீரர்கள் முகம் தெரியுது. ஆனால் நம்ம ரிஷப் பண்ட் இருக்கார்ல, அவர் முகமே தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன பொண்ணு கூட்டம் தான் நிற்க வச்சிருப்பாங்க. ஸோ அவரே மறைச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பொண்ணு தான் பிசிசிஐயா, ரிஷப் பண்டா மறைச்சிட்டாங்களா மேட்ச்ல விளையாடவே விடாம இப்படி போட்டு வச்சிருக்காங்க. இதை கூட பரவாயில்ல ஏற்றுக்கலாம். கீழே ஒரு போட்டோ போட்டிருக்காங்க பாருங்க, கம்பத்துக்கு பின்னாடி ஒரு தம்பி நிற்கிற மாதிரி. ஆனால் இது வெறும் மீமா மட்டும் பார்த்துட்டு கடந்து போக முடியாது, அதில் ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது. ஏன்னா பிசிசிஐ பர்ஃபெக்டாக பிளான் பண்ணாங்க, பிளான் பண்ணி தான் இந்த டீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பிளேயிங் லெவன்லையும் அதன்படி தான் போகிறாங்கன்னு நம்ம ஆரம்பத்தில் நினச்சோம். ஆனால் அது தப்பு நம்ம நினைக்கிறது. அணி நிர்வாகமே குழம்பிடுச்சு அப்படின்றத நாமளே தெளிவாக உணர்ற மாதிரி தான் அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு போட்டிகளையும் டீம் செலெக்ஷனை பார்க்க முடிஞ்சது. ஃபார் எக்ஸாம்பிள், டிகேவை ஃபினிஷராக இருப்பார் அந்த ரோலுக்கு கொண்டு வந்தாங்க நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்களை. ஆனால் அவரை ட்ராப் பண்ணாங்களா இல்லையா? ஓகே. அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேல் அவர்களை டெத் பவுலர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு டீமில் எடுத்தாங்க. ஆனால் அவர் ஒரு மேட்ச் கூட விளையாடவில்லை. அந்த ஐடியாவும் ட்ராப் பண்ணாங்க. இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சஹல் மிகப்பெரிய ஏமாற்றங்க, எங்களுக்கெல்லாம் சம வருத்தம். ஏன்னா நம்ம சஹல் உள்ளே வருவார் வருவார்னு எதிர்பார்த்தோம், ஒரு மேட்ச் கூட களமிறக்கல. சஹலை தான் லீட் ஸ்பின்னராக உள்ளே எடுத்தாங்க. அந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாட் இருக்கு அதில். ஆனால் அவர் ஒரு மேட்ச் கூட களமிறக்கல. ஸோ அந்த ஐடியாவையும் ட்ராப் பண்ணிட்டாங்க. எதுக்காக இப்பேற்பட்ட ஐடியாஸை எடுத்துட்டு அது எக்ஸிக்யூட் கூட பண்ணி பார்க்காம ட்ராப் பண்ணாங்க? இதில் இன்னொரு குற்றச்சாட்டு நீங்கள் முன்வைக்கலாம், ஏன்பா அதான் டிகேக்கு பதிலாக ரிஷபுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. எத்தனை மேட்சுக்கு அப்புறம் கொடுத்தாங்க, எத்தனை பால்ஸ் மிச்சம் இருக்கும்போது கொடுத்தாங்க, புரியுதா? ஓகே. ஆக்சுவலாக இந்த கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுறப்ப நான் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தது இந்த ஒரு மீமை பார்த்து தான். அதாவது ஏன்னா இவ்வளோ தூரம் சீரியஸாக வந்துட்டோம், கொஞ்சம் காமெடியோடய கண்டென்ட்டை முடிச்சிடலாம். மோக்கா மோக்கா இது ஆக்சுவலாக பாகிஸ்தான் ரசிகர்களோ இந்திய ரசிகர்களோ மறக்கவே மாட்டோம். என்னென்ன சில்மிஷம் இந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி மோக்கா மோக்கா பாகிஸ்தான் ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க இப்போ எந்த அளவுக்கு பரவச நிலையில் இருப்பாங்க. அதாவது இந்தியாவை இங்கிலாந்து செமிஃபைனலில் அடி அடின்னு அடிச்சது பார்த்தீங்களா, அதை ஓமைப்படுத்தி தான் இந்த ஒரு மீமை போட்டிருக்காங்க. இந்த வாசிச்சுட்டு இருக்காப்புல கீழே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த வாசிக்கிற நபர் தான் இங்கிலாண்டா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இந்தியாவா. பக்கத்தில் ஒரு பூனை என்ஜாய் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க, அதுதான் பாகிஸ்தான் ஃபேன்ஸா. இந்த இங்கிலாந்து பிளேயர் இந்த இந்தியா இன்ஸ்ட்ருமெண்ட்டை எந்த அளவு போட்டு அடி அடின்னு அடிக்கிறார் அப்படின்றதையும், பாகிஸ்தான் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு அதை குதூகலிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோ மீம் மூலமாக தெளிவாக காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறப்ப ரோல் ஒன்று எடுப்பாப்புல, விரல அப்படி சுருட்டி, அதை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். ஏன்னா தொடக்கத்தை இந்த அளவு ஒரு ப்ளே பண்ணுற ரோல் அப்படின்னா அந்த மேட்ச்சில் ரெண்டு பேரும் முடிச்சுட்டு போனாங்க பாருங்க, ஹேல்ஸும் பட்லரும், அவங்க ஞாபகப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. தொடக்க வீரர்களே மேட்சை முடிச்ச மாதிரி. இந்த கம்பேக்குன்ற வார்த்தைக்கான சரியான பொருள் தெரியணும் அப்படின்னா இந்த டோர்னமெண்ட் போதுங்க அதுக்கு. ஏன்னா நம்ம இங்கிலாந்து டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அயர்லாந்து கிட்ட தோத்துட்டு வந்தாங்க, யாருமே எதிர்பார்க்கல இதை. அடுத்து பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, ஜிம்பாப்வே கிட்ட தோத்துட்டு வந்தாங்க, இதே யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் இந்த ரெண்டு அணிகள் தான் இப்போ ஃபைனல்ஸில் மோதுது. கம்பேக்னா இதுதான் கம்பேக். ஸோ ரெண்டு பெஸ்ட் அணிகள் மோதுதுங்க ஃபைனல்ஸில். அதனால் இது வேற லெவலில் அந்த மேட்ச் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். பங்காளி தேசத்துக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றத இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நம்மளால தான் ஃபைனல்ஸ் போக முடியல. எப்படி பார்த்தாலும் பாகிஸ்தான் நம்மளோட பங்காளி தேசம், ஒன்னா பிறக்கல அப்படின்னாலும் சகோதர சகோதரிகளை இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, அதை தூக்கி போடுங்க ஒரு பக்கம். ஆனால் மனித அடிப்படையில் ரெண்டு நாட்டு பொதுமக்களும் இப்போ இருக்க சகோதரத்துவத்தோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த ஒரு போஸ்ட் பயங்கரமாக என்னோட கவனத்தை கவர்ந்துச்சுங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, no multi billion dollar league. Correct, Pakistan அது போல எதுவும் கிடையாது. No big sponsorships or TV broadcasting rights. Correct, அங்கே இருக்க ஒரு பெரிய டிவி சேனல் எந்த ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸே வாங்கல. No million dollar brand deals for players. Correct, அங்கே இருக்க பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே அவங்களுக்கு பெரிய பெரிய பிராண்ட்லாம் ஸ்பான்சர் பண்ண உள்ள வரமாட்டாங்க. No big domestic structure with 40 teams. Correct. No 50 to 60 international stadiums. Correct. Only pure passion. ஆகச்சிறந்த கரெக்ட் இது. இவ்வளோ விஷயங்கள் பாகிஸ்தானில் இருக்கு பேரியரா மற்ற உலக நாட்டு அணிகளோட கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் அந்த கிரிக்கெட் மீதான முழுமையான வெறி இருக்குல்ல, அந்த ஜீல் பேஷன், இதனால மட்டும் தான் பாகிஸ்தான் அணியால் இந்த அளவுக்கு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்திருக்க முடியுதுன்னு இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தேன்.
நம்மளுக்கு போட்டி காலத்தில் எதிரி நாடாக இந்த நாட்டை பார்த்தாலும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க best team. No need caption for this picture. Correct, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வழக்கமா என்ன இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம இந்திய அணியோட அடுத்த ஒரு தேர்தல் என்னவா இருக்கும்னா, சிறந்த ஓப்பனர் யார், பேட்டிங் பண்ணுறதை பற்றி சொல்கிறேன், இந்த ஓப்பனர் சொல்ல, சிறந்த ஓப்பனர் யார் அப்படின்ற தேடுதல் தான். ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ப்ராசஸ் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணகர்த்தா வேற யாரும் இல்லை, the living legend KL ராகுல் அவர்கள் தான். அவரோட ஓப்பனிங் மட்டும் கரெக்டாக ஒவ்வொரு போட்டியிலும் அமைஞ்சிருந்துச்சுன்னா இந்தியாவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் சொதப்பிட்டே இருந்தார். அவர் சார்ந்து தான் இந்த ஒரு மீமியும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், அடிபட்டிருக்கோம் இப்போ, அடுத்த வாட்டி சீரமா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.